ஐடி கார்டு கொடுப்பா.
ஐடி கார்டு காட்டுறேன் சார், இருங்க. என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, நான் இப்பதான் வந்திருக்கிறேன்.
பிரச்சனை என்னன்னா, தம்பி வந்து என்ன கேட்குதுன்னா, பிச்சை எடுக்கிறதுக்கு நாங்கள் வரல அப்படின்னு.
ம்,
ஆனால் நீங்கள் வந்து கலெக்ஷன், நம்ம எப்படி வரணும்?
நம்ம ப்ராப்பரா வரணும்.
ஃபோனில் பேசும்போது என்ன தெரியுமா சொல்கிறாப்புல, நான் பிச்சை எடுக்க வரல. கஸ்டமரை நம்ம பார்க்கும்போது உள்ளே வரோம் இல்லையா?
சரி
இப்போ நானே அவர்கிட்ட பேசிட்டு நான் என்ன பண்ணுவேன், அவங்க எப்போ போகிறாங்களோ, இல்லை அவங்க எப்போ போகிறாங்களோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பேச முடியும்.
யாருன்னு தெரியாது, சார், யார் என்னன்னு. ம்,
அந்த பக்கம் போய் சரியா?
ஓகே ஓகே.
அது வரைக்கும் பொறுமையாக தான் இருக்கணும். பொறுமையாக இருக்க முடியுதுன்னா நீ கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம். உன்னோட வேலை அதுதான், கலெக்ஷன் வேலை தான். சரியா?
இல்ல என்ன பிரச்சனை சார் இப்போ என்ன ஆச்சு?
இல்ல இல்ல பேசி முடியல.
மறுபடியும் நீங்க வந்து பேசுனீங்கன்னா
என்கிட்ட போன் பேசும்போது எப்படி பேசணும்? ஒரு கட்சியினோட மாவட்ட செயலாளர்னு சொல்லும் போது என்ன பேசணும்?
சார் நீங்க
நீங்க என்ன சார் பேசுறீங்க?
சார் ஒரே நிமிஷம் இருங்க, இருங்க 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 சார், ஒரே நிமிஷம் என்கிட்ட சொல்லுங்க சார், என்ன ஆச்சு ஃபர்ஸ்ட், என்ன ப்ராப்ளம்?
ஏன் என்ன பேசுன? நான் என்ன பேசுனேன்? கண்ணியம் இல்லாம என்ன பேசுனேன்? இல்ல தம்பி, ஒரு நிமிஷம்.
உங்க ஐடி கார்டு கொடுங்க.
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்,
வீடியோ எடுடா, அங்க வா, நீ வீடியோ எடு,
உங்க ஐடி கார்டு கொடுங்க.
MJMK, எந்த கட்சி?
நீ
உங்க ஐடி கார்டு கொடுங்க.
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்.
ஐடி கார்டு தரேங்க. ஃபர்ஸ்ட் என்ன ப்ராப்ளம் என்னன்னு தெரியாது,
ஃபர்ஸ்ட் ஐடி கார்டு
ஐடி கார்டு கொடு தம்பி, அப்புறம் தான்
அப்புறம் எப்படி கொடுக்க முடியும்?
காமிங்க, அதுக்கப்புறம் நாங்க பேசுறோம்.
பேச விடுவான். ஐடி கார்டு இருக்கா?
ஏன் சார் கடன் வாங்கியிருக்காரு, கேட்க
ஃபர்ஸ்ட் ஐடி கார்டு காமிங்க.
கடன்
வந்திருக்கிறாருன்னா ஃபர்ஸ்ட்
இங்க இருங்க, ஃபர்ஸ்ட் ஐடி
வாங்கினா கேட்கலாம்,
உள்ள
கார்டு காமிங்க.
தப்பு இல்ல.
வரும்போது என்னன்னு கேட்டிருக்காரு.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
அவர் அன்னோன் நம்பர், உங்களுக்கு அவர் கால் பண்ணிருக்க கூடாதுங்க.
கடன் வாங்கணும்,
ஃபர்ஸ்ட் ஆஃப் ரூல்ஸ் வந்து
யார் சார் சொன்னதுங்க?
அது அப்ப யாரு யாரு யார் சொன்ன ரூல்ஸ்?
தேர்ட் பர்சன்ஸ் யாருமே கால்
முதல்ல ஐடி கார்டு
அப்ப நீங்க வர்றதுக்கு முன்னாடி
பண்ணக்கூடாதுங்க.
காமிங்க.
ஆத்தென்டிகேஷன் லெட்டரோட வரணும்.
முதல்ல ஐடி கார்டு காமிங்க.
ஆத்தென்டிக் ஏய் அவருக்கு அவருக்கு
அவருக்கே இன்ஃபார்ம் இருக்கு,
ஐடி கார்டு காமிங்க.
இன்ஃபார்மர் இருக்காங்க, அவங்க இன்ஃபார்ம் பண்ணாதான் கஸ்டமர்
இன்ஃபார்ம் இல்லைங்கண்ணா,
இங்க இருங்க, நீங்க பேசாதீங்க.
கூப்பிடுறாங்க.
ஐடி கார்டு காமிங்க.
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் எங்க? ஐடி கார்டு
ஐடி கார்டு எங்க?
ஐடி கார்டு நான் காட்டுறேன் மேடம், வீடியோ
எங்க கண்ணு?
காட்டுங்க, காட்டுங்க, காட்டுங்க,
எடுக்கிறீங்களா? வீடியோ எடுங்க.
எடுப்பா எடுப்பா.
காட்டுங்க, அதுக்கப்புறம் பேசலாம்.
இதான் எங்க ஐடி கார்டு, அவனோட ஐடி கார்டு.
உங்க ஐடி கார்டு எங்க?
என் ஐடி கார்டு நான் காட்டுறேங்க, நீங்க ஃபர்ஸ்ட் எனக்கு கிளியரா சொல்லுங்க மேடம்.
நீங்க காமிங்க, அப்புறம் பேசலாம்.
காட்டுங்க.
சரி, ஐடி கார்டு காமிச்சா எனக்கு அமௌண்ட் கொடுத்துருவாரா
முதல்ல ஐடி கார்டு காமிங்க,
நீங்க முதல்ல காமிங்க.
சார்?
அப்புறம் பேசுவோம்.
ஐடி கார்டு இப்ப நான் காமிச்சா அமௌண்ட் கொடுத்துருவாரா
ஐடி கார்டு காமிங்க
உங்க ஐடி கார்டு
நீங்க சொல்லுங்க.
தம்பி,
எங்கீங்க?
நான் இப்ப எல்லா ப்ரூஃபும் நான் கொடுக்குறேன், உங்களுக்கு
உங்க ஐடி கார்டு எங்கீங்க?
ஐடி கார்டு காமிங்க தம்பி, ஐடி கார்டு காமிங்க.
உங்க ஐடி கார்டு எங்கீங்க?
நான் ஐடி கார்டு இப்ப நான் கொடுக்குறேங்க, எல்லா ஐடி கார்டும் இப்ப நான் காட்டுறேன், பணம் கொடுத்துருவீங்களா?
நீங்க முதல்ல ஐடி கார்டு காமிங்க.
ஃபர்ஸ்ட் வந்தோடனே நீங்க பாட்டுக்கு ஒண்ணு பேசுறீங்க, என்னன்னு பேச விட
அப்படிதான்
நான் சொல்ல
மாட்டீங்க.
பேசுவோம், அப்படிதான் பேசுவோம்.
விடுறேங்க பிரதர், நீங்க வர்றதுக்கு முன்னாடி உங்க தம்பியை சொல்லியிருப்பாப்புல இல்ல?
கூப்பிட்டாங்க, அதனால இப்ப நான் வந்திருக்கேன், என்னன்னு விசாரிக்கிறேன்ல. விசாரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு பேசுனீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
அதாவது அண்ணா, நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
இந்தாங்க, இதான் ஐடி, பாத்துறீங்களா?
கலெக்ஷன் வர ஆளு சரியா?
ஆ சொல்லுங்க சார்.
இதான் என் ஐடி, சரிங்களா?
கலெக்ஷன் வர ஆளு தம்பி இங்க பாருங்க.
இருங்க சார், அவர் ரூல் சொல்லி தராரு.
சொல்லுங்க சார்.
கலெக்ஷன் ரூல்ஸ் உங்க ரூல்ஸுக்கு தான் நான் வரேன், எங்களுக்கு தனியா ரூல்ஸ் கிடையாதுப்பா.
சார் கரெக்டு தாங்க, பேச விட மாட்டீங்களா நீங்க?
பொதுமக்களுக்கு இல்ல இல்ல, வரைமுறைப்படி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன ரூல்ஸ் இருக்கோ அதைத்தான் நாங்க சொல்ல வரோம். நான் போன்ல என்ன சொன்னேன், ஒரு நிமிஷம், யாரா வேணா இருக்கட்டும்.
அது கரெக்ட் சார்.
அப்ப நீங்களே மேனேஜர்னு பேசுறீங்க, அப்ப நான் எப்படி பேசணும்? மேனேஜர் சார் இப்படி இருக்குது, இதுதான் இருக்குன்னு பேசணும்.
ஹலோ அக்கா, அண்ணா சொல்லுங்க.
அதுதான் ஒரு முறை.
அண்ணா அக்கா சொல்லுங்க.
நம்ம வந்து போன் பண்ணும்போது நம்ம என்ன பேசுறோம்?
ஆமாங்க,
நீங்க யாரா இருந்தா எனக்கு என்ன, நான் என்ன வெளியே நிக்கிற பிச்சைக்காரனா?
அதுக்கு நேர் ஆப்போசிட்
உன்னோட வேலை கலெக்ஷன் வேலை,
அந்த மாதிரி சொன்னேன் விஜய்.
செகண்ட் மீட்டர் இருக்கா?
உண்மையா இல்லையாப்பா?
நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கிட்ட பேசவே கூடாது சார்.
பேசக்கூடாதுன்னு யார் சொன்னா?
நீங்க என்ன யார்
தம்பி தம்பி, அப்ப இத்தனை பேர் வந்து
யார் சொன்னா? யார் சொன்னா? யார் சொன்னா?
மேடம் ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்,
பேசக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கு தெரியுமா?
யார்
இத்தனை பேர்
எத்தனை பேருங்க?
பண்ணீங்க?
இத்தனை பேர் வந்து
வரலீங்க.
உன் ஐடி கார்டு இருக்கா?
அத்தனை பேர் வந்து பேசணும்
பேசக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கு தெரியுமா?
கொஞ்சம்
ரூல்ஸ் இருக்கு.
யார் சொன்னது?
வெளியே நில்லுங்க.
யார் சொன்னாங்க உங்களுக்கு? யார் சொன்னாங்க உங்களுக்கு?
ஒருத்தர் மட்டும்தான் வரணும்.
யார் சொன்னாங்க சொல்லுங்க.
ஏன் ரூல்ஸ் எடுத்து தெரியாதா உங்களுக்கு?
நீங்க காட்டுங்க மேடம்.
ஆர்பிஐ ரூல்ஸ் படி ஃபாலோ பண்றீங்களா
மேடம் ஒரே நிமிஷம்
மேடம் நீங்க
நீங்க?
சார்,
அதுல எடுத்து காட்டுங்க, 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 அதுல காட்டுங்க.
ஆர்பிஐ, நீ ஆர்பிஐ காமிப்பா, நீ காமிப்பா.
வெளியே
நீ படிச்சிருக்கியல?
நீங்க தானே ரூல்ஸ் சொல்றீங்க, நான் இருக்கேன்ட்ட.
படிச்சிருக்கியா இல்லையா? படிச்சிருக்கியா இல்லையா?
நான் படிச்சிருக்கேன் மேடம், நீங்க காட்டுங்க.
கஸ்டமர் யாரோ கட்சிக்காரங்க
படிச்சிருந்தேன்னா அப்ப தெரியுமில்ல. டிஆர்ஏ எக்ஸாம் எழுதிருக்கியா?
நான் படிச்சிருக்கேன், நீங்க அதை காட்டுங்க.
டிஆர்ஏ எக்ஸாம் எழுதிருக்கியா?
நான் அட்டன் பண்ணிருக்கேன், எழுதியிருக்கேன், நீங்க காலுங்க.
டிஆர்ஏ எத்தனை மணி நேரம்? எத்தனை மணி நேரம்?
1-2 hours madam.
2 ஹவர்ஸா?
அது
நான் வந்திருக்கேன்.
உனக்கு தெரியுமா?
அதுக்கு முன்னாடி
எனக்கு தெரியும் மேடம்.
அப்ப பள்ளிக்கூடத்துக்கு நீ ஒதுங்கலன்னு நினைச்சுக்கோ.
நான் உங்களுக்கு சொல்றேன்,
மழைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்காத
சரி, எத்தனை மணி நேரம் மேடம்?
சார்? எங்களுக்கு
உங்களுக்கெல்லாம் வந்து
நீங்க தேவையெல்லாம்
ஆர்கனைசேஷன்
டிஆர்ஏ எக்ஸாம்னா என்னன்னு தெரியுமா
பேசுங்க.
எங்களுக்கு வந்து கஸ்டமர் எப்படி போய்
உங்களுக்கு?
என்ன நீங்க சொல்லுங்க.
100 மணி நேரம் எழுதணும் தெரியுமா?
எங்களுக்கு தெரியும். கால் பண்ணுவோம் சரிங்களா?
சரி, நீங்க சொல்லுங்க.
அவங்க எடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் நாங்க வருவோம்.
அதுல இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கு தெரியுமா?
எல்லாமே இருக்கு.
இருப்பா,
மேடம் ஒரே நிமிஷம் இருங்க.
கஸ்டமர் இருக்கும்போது வரக்கூடாதுன்னு தெரியுமா?
வெயிட் பண்ணுங்க.
இரு, என்ன நாம்ஸ்
உங்களுக்கு காலையில பையன் வந்து கஸ்டமருக்கு நேற்றே பேசியிருக்காங்க சரிங்களா? கஸ்டமர் என்ன சொல்றாரு, காலையில ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. பையன் வந்திருக்கான் சரிங்களா? வந்து நின்றுட்டு சார் பார்க்க வர்றதுக்குள்ள இவர் என்ன பண்ணாரு, மீட்டிங் வேற ஏதோ போயிட்டு இருந்திருக்கு சரிங்களா? பசங்களுக்கு இவர் யாருன்னே தெரியாது சரிங்களா? அதனால பையன் வந்து நின்று பார்த்துருக்கான். பார்த்துட்டு தான் இந்த மாதிரி சார் வாங்க, உங்க பேர் என்னன்னு கேட்டிருக்கான். இவர் சொல்லியிருக்காரு, சரி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. இவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அதுக்குள்ள உங்களை கால் பண்ணி எடுத்திருக்காரு. கஸ்டமர் அவர் என்ன சொல்றாரோ அதை நாங்க கேட்க முடியும். இப்ப அவர் தேர்ட் பார்ட்டி உங்களுக்கு எப்படி கூப்பிடலாம்?
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
அவர் எப்படி உங்களுக்கு கூப்பிடலாம் சார்?
கஸ்டமர் தேர்ட் பார்ட்டி யாருப்பா?
இப்போ கட்சி பிரச்சனை ஆரம்பிக்கலாமா?
யாருப்பா தேர்ட் பார்ட்டி?
சார் அவர் உங்களுக்கு எப்படி கூப்பிடலாம்? நீங்க கார்டு ஹோல்டரா?
யாருப்பா தேர்ட் பார்ட்டி?
நீங்க கார்டு ஹோல்டரா சார்?
யார் தேர்ட் பார்ட்டி? யாருப்பா தேர்ட் பார்ட்டி?
நீங்க தான் சார் தேர்ட் பார்ட்டி தெரியுங்க.
தேர்ட் பார்ட்டினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒருத்தன் வந்து அதாவது பப்ளிக் ஆக்டிவிட்டியில இருக்கிற போலீஸ், அட்வொகேட்டு, ஒரு அரசியல் கட்சி பொலிட்டீஷியன், மூணு பேருமே உங்ககிட்ட சட்டம் பேசுவோன்றதுனால தான் எங்களுக்கு லோன் தர்றது கிடையாது.
ஆ சரிங்க. ஆ சரி ஓகே.
அதனால தான் நீங்க தேர்ட் பார்ட்டின்றீங்க. தேர்ட் பார்ட்டின்றது என்ன தெரியுமா?
ஆ
ஃபர்ஸ்ட் ஒரு கஸ்டமர்கிட்ட வரும்போது ஐடி கார்டை கொடுத்து நான் இதுக்காக வரேன் வெயிட் பண்ணி நின்று வாங்கிட்டு போறது உங்க வேலை.
அதெல்லாம் ஃபர்ஸ்டே காமிச்சாச்சுங்களே
ஒரே நிமிஷம், ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுத்துருக்கணும். போன் பண்ணும்போது நான் பிச்சை எடுக்க வந்தேன்னா தம்பி இரு தம்பி, தம்பி இரு தம்பி, இரு தம்பி, என்ன பேசணும் என்ன பேசணும்
எல்லா கஸ்டமருக்கு இப்ப நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க என்னங்க பேசுறீங்க? நீங்க என்ன பேசுறீங்க?
சார்.
நீங்க என்ன
என்ன
இரு விஜய்
பேசுறீங்க?
பேசணும் இரு, என்ன பேசணும் தம்பி?
இரு சார். நீங்களும் வார்த்தை பேசியிருக்கீங்க சார்.
நான் ஒண்ணும் பேசல,
சார்
நீங்க என்ன பேசுறீங்க?
நான் எதுவுமே பேசல.
கூப்பிட்டு கேட்கும்போது நீங்க வார்த்தை ஒரு
ஆமாங்க, வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
என்ன?
எதுக்கு
ஸ்டாஃப்னு கூட
ஆமா, வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
வெயிட் பண்ணணும்?
பார்க்காம தகாத வார்த்தையில
உங்க
எப்படி வெயிட் பண்ணணும்?
பேசியிருக்கீங்க.
வேலை என்ன வேலை?
வீடியோ ரெக்கார்டு
எங்க வேலை கலெக்ஷன் வேலை தாங்க.
அதானே
கஸ்டமர் என்ன பேசினாரு?
ஆனா கலெக்ஷன் வேலை எவ்வளவு நேரம்
ஒரு தகாத வார்த்தையில
அதானே கலெக்ஷன்
போதுமா?
கஸ்டமர் வந்து
வேலை தானே.
இப்ப இவ்வளவு கட்சி பிரச்சனை ஆக்கலாங்கிறீங்களா?
பிரச்சனை
கட்சி பிரச்சனை ஆக்குறீங்களா?
என்ன கட்சி பிரச்சனை?
நீங்க என்ன கட்சிங்க?
ஏன் எம்ஜேஎம்கே
என்ன கட்சிங்க? எம்ஜேஎம்கேவா? சரி, ஓகே. நல்ல கட்சி, நல்ல கட்சி, நல்ல கட்சி, நல்ல கட்சி.
கூப்பிடுங்க, யாரை வேணா கூப்பிடுங்க, எந்த கட்சி வேணா கூப்பிடுங்க, பேசுவோம்.
பேசுவோம்.
சட்டம் என்ன சொல்லுதா நான் மதிக்கணும்பா.
இங்க வந்து பேங்குக்கு வந்து நான் பேசிட்டு இருக்கேன், கட்சி பத்தி நான்
சட்டம் தம்பி ஒரு நிமிஷம், கட்சி
சார் நாங்க கட்சிக்கு
பேச கிடையாது.
பத்தி பேசல,
நாங்க பேச கிடையாது. நீங்க வந்து
கட்சியில வந்து நான் பேச கிடையாது.
கட்சியில நான் பேசல.
கட்சி பிரச்சனை நீங்க உள்ளே கொண்டு வரக்கூடாது.
கட்சி யார் சொன்னா கட்சின்னு?
இங்க இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
மக்களை மிரட்டினா நாங்க தான் வருவோம்.
கட்சி தான். கட்சி என்ன சொல்லுது?
நீங்க எதுக்கு வரீங்க இங்க?
மேடம் நீங்க வருவீங்க.
மக்களை மிரட்டினா
கட்சி என்ன சொல்லுது?
நீங்க எதுக்கு
கடன்
நாங்க தான் வருவோம்
வரீங்க?
வாங்கினா இப்படி ஏமாத்தலாமா?
உங்களோட கொள்கை என்ன தெரியுமா?
தெரியுமா?
கடன் வாங்கினா கட்டாம ஏமாத்தலாமா?
உங்களோட கொள்கை என்னன்னு தெரியுமா?
ஏமாத்துறன்னு எப்படி சொல்லலாம்?
கொள்கை என்னன்னு தெரியுமா?
ஏமாத்துறேன்னு சொல்லாமா?
ஏமாத்துறேன்னு சொன்னீங்க. நீங்க பேசுனது அப்படிதான் இருக்கு.
ஏமாத்துறேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
உங்க மாதிரி ஆளுங்க சொல்லி கொடுக்க
நீங்க அப்படிதான் பேசுறீங்க.
ஏமாத்துறேன்னு சொல்றதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
தான் நாங்க வந்திருக்கோம், புரியுதா? உங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா
நீங்க வந்து
ஏமாத்துறேன்னு இதுக்கே 3 வருஷம் கேஸ் போடலாம், அது
rules முதல்ல ஃபாலோ பண்ணுங்க.
நீங்க
எல்லா ஃபாலோ
தெரியுமா?
பேசவே கூடாது மேடம்.
என்ன
பண்ணிட்டு இருக்காங்க.
இதுக்கே
கஸ்டமர் பேச சொல்லுங்க.
பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
கேஸ் போடலாம். 3 வருஷம்
என்ன ஃபாலோ பண்ணுங்க?
என்ன வாங்கி
உள்ளதான் நீங்க
அப்படிங்களா?
விட்டு நான் காதுல
சரிமா?
நீங்க எடுங்க, நீங்க எடுங்க.
கேட்டேன்.
நானே சொல்றேன்.
பாக்கலாமா?
நீ வீடியோ எடுக்காத மேடம்.
பாக்கலாமா?
தம்பி
கஸ்டமர் வந்து தேர்ட் ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்து நம்மள தகாத வார்த்தையே பேசுறாங்க. நீ ரெக்கார்ட் எடுக்க,
என்ன
பேச எடுப்பா தம்பி,
நான் பேசுறேன்.
எடுங்க எடுங்க. இப்ப என்ன தகாத வார்த்தைன்னு
லைவ் போயிட்டு இருக்கு. உங்களை
நாங்களும் தான் சார் லைவ்
எடுக்கிறாங்க கேட்கலாம்.
மாதிரி வீடியோ இல்ல, லைவ் போயிட்டு இருக்கு.
போடுறோம்.
சார்
கேக்குறேன்.
உங்களை
பார்த்தாச்சு சார் உங்க
வேணா எடுங்க சார்.
மாதிரிலாம் நாங்க பேச மாட்டோம்,
வீடியோ.
சார்
சார் உங்க வீடியோ எல்லாம் நிறைய
நாங்க
சால்வ் பண்றதுக்கு நாங்க
பார்த்துருக்கோம் சரிங்களா?
பேச மாட்டோம். நாங்க என்ன பேசுறோம் தெரியுமா தம்பி?
திருப்பூர்ல என்னென்ன பண்றீங்க எல்லாமே எங்களுக்கு
மேடம் நானே சொல்றேன்.
தம்பி நாங்க
தெரியும்.
மேனேஜர் மாதிரியே வந்திருக்கீங்க, மேனேஜர் மாதிரியே வந்திருக்கீங்க.
என்ன பேசுறோம் தெரியுமா? இரு தம்பி, நாங்க என்ன
எப்படி வந்திருக்காங்க?
இத மேனேஜர் வர்ற லட்சணமா?
பேசுறோம் தெரியுமா?
பணம் வாங்கினா கட்டக்கூடாதா சார்?
மேனேஜர் மாதிரியே வந்திருக்கீங்க.
மேடம் சும்மா சமாளிக்கிறதுக்கு 1000 பேசலாம்.
என்ன ரூல்ஸ் இது?
அதுக்கு ஒரு விதிமுறை
சமாளிக்கிறதுக்கு இல்ல.
சார் இதுக்கு
முதல்ல ரூல்ஸ ஃபாலோ
வீடியோ ரெக்கார்ட் போட்டுருக்கீங்களா?
ஒரே
நான் ரூல்ஸ்
பண்ணுங்க.
மேடம்,
நான் சொல்றேன்.
முதல்ல ரூல்ஸ
என்ன
டிஆர் எங்க? டிஆர் ரூல்ஸ் நீங்க
ஃபாலோ பண்ணுங்க.
ஃபோக்கஸ் பண்ணுங்க, என்ன ஃபோக்கஸ் பண்ணுங்க.
சொல்லுங்க மேடம்.
ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்க.
இருங்க இருங்க இருங்க.
ஒரே
என்ன ஏன் படிக்காத உனக்கெல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் இல்ல.
நீங்க மேடம் படிக்க யாருங்க படிக்கலைங்க?
யார்
என்ன யாரு படிப்பை பத்தி பேசாத அப்புறம் என்ன?
படிப்பை பத்தி நீங்க பேசக்கூடாது. யாரு படிக்கலைங்க?
எங்க பாருங்க
என்ன என்ன என்னன்னு
யாரு படிக்கல? என்ன பேசுறீங்க சொல்லுங்க? என்ன
சார், அவங்க
என்னன்னு அப்புறம்
பேசுறாங்க அவங்க?
பேசக்கூடாதுங்க. அவங்க
டிஆர் எக்ஸாம் 2 மணி நேரம் தான் எழுதிருப்பாங்களா?
படிப்பை பத்தி எதுக்கு பேசுறாங்க அவங்க? யாரு படிக்கலைங்க?
டிஆர் எக்ஸாம் 2 மணி நேரம் தானா?
அவங்க எப்படிங்க படிக்கலன்னு எஜுகேஷன்
படிப்பை பத்தி தெரியாதுங்க. எதுக்கு பேசுறாங்க?
என்ன அப்படிதான்
பேசுவாங்க?
எஜுகேஷன் பேசுறீங்க.
பேசுவாங்க.
அரசியல் எதுக்கு உள்ள கொண்டு வரீங்க?
ஒரு நிமிஷம்.
பேங்குக்கு எதுக்கு அரசியலுக்கு என்னங்க சம்பந்தம்?
அரசியல் வரல, நாம்ச சொல்றோம்.
பேங்க் எப்படி வரணும்?
என்ன
பேங்க் எப்படி வரணும்?
பேங்க் எப்படிங்க வரணும்? எல்லா ரூல்ஸ் பண்ணி தான் வந்துருக்காங்க.
பொறுமையா பொறுமையா பேசுறேன்,
பேங்க்ஸ் நாம்ஸ் சொல்றோம். என்ன
சொல்லுங்க சார், நீங்க என்ன பண்றீங்க எதுக்கு
இரு விஜய், ஒரே நிமிஷம் விஜய்.
பொறுமையா பேசுறேன்.
நல்லா தெரியும் சரிங்களா?
ஒரு
Banks and arms சொல்லுங்க.
Madam first வந்து எங்களுக்கு எல்லா நாம்ஸும் தெரியுங்க.
பேங்க்ஸ் அண்ட் ஆர்ம்ஸ் என்ன இருக்கு? பேங்க்ஸ் என்ன தெரியும்?
எக்ஸாம் அந்த எக்ஸாம் நாம்ஸே
என்ன தெரியும்? இத்தனை பேர் வரக்கூடாதுன்னு தெரியல.
டிஆர்ஏ ஃபுல் ஃபார்ம் என்ன மேடம்?
நீ சொல்லுப்பா,
இத்தனை பேர் வரக்கூடாதுன்னு தெரியுமில்ல?
டிஆர்ஏ ஃபுல் ஃபார்ம் என்ன மேடம்?
இத்தனை பேர் வரக்கூடாதுன்னு தெரியுமில்ல?
ஒரே நிமிஷம் இருங்க.
டிஆர்ஏ என்ன ஃபுல் ஃபார்ம் சொல்லுங்க.
உனக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்ல. இங்க யாரு?
தெரியல.
இத்தனை பேர் வரக்கூடாதுன்னு தெரியாதா? இத்தனை பேர் வரக்கூடாது.
இத்தனை பேர் நாங்க வரல. ப்ராப்ளம் கட்சிக்காரங்க கூப்பிட்டு வராங்கன்னு சொன்னனால தான் நாங்க வந்திருக்கோம்.
ஒருத்தர் தான் வரணும். கிடையவே கிடையாது.
ஸ்டார்டிங்ல இருந்து நான் என்னங்க சொல்லிட்டு இருக்கேன்?
பிரச்சனை சால்வ் பண்றதுக்கு சார் நாங்க வந்திருக்கோம்.
முதல்ல முதல்ல எத்தனை பேருங்க வந்தாங்க?
இப்ப நான் மேனேஜர், ஒரு மேனேஜர்
நீட்டா வந்து எல்லா ப்ராப்ளம் இவர் கூட வந்து சார் இருங்க
3 பேர் வந்திருக்கீங்க. முதல்ல 3 பேர் தான் வந்திருக்கீங்க.
3 பேர் யாருமே வரலையே,
சார்,
ஒருத்தர் தான் வரணும் தெரியுமா?
ஒருத்தர் தான் வந்தாரு.
மேடம், 2ஆம் தேதியிலேருந்து
ஒருத்தர் தான் வரணும்.
கட்சிக்காரங்க கூப்பிட்டு பிரச்சனை பண்ணால தான் வந்திருக்கோம்.
நான் மட்டும்
கேக்குறேன்.
ஒரே நிமிஷம் மேடம், நீங்க பேசவே விட
ஒரு நிமிஷம் இருங்கண்ணா.
10 வருஷமா கட்டினீங்கல்ல?
மாட்டேங்கிறீங்க. நீங்க பேசவே விட மாட்டீங்க.
மேடம், நீங்க லைவே கொண்டாடணும் பிரச்சனை இல்லை, நீங்க
சரி பேசுங்க பேசுங்க
நீங்க பேசவே விட மாட்டீங்க சார்.
பேசுங்க.
பேசுங்க.
ஒரே நிமிஷம் இருங்க. எங்கிட்ட கூப்பிட்டு ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு நாங்க வந்திருக்கோம். ஆனா நீங்க வந்து சண்டை வளர்க்கறதுக்காகவே இப்ப பேசிட்டு இருக்கீங்க சார்.
இல்ல இல்ல இல்ல, நான் எதுக்கு வந்தேன்னு சொல்றேன், தெளிவா சொல்றேன் கேட்டுங்க.
நீங்க வர சொன்னவங்க வந்து
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் சொல்ற ஒரு நிமிஷம்
சரி, ரெண்டு பேரும்
ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்காக தான் பேசியிருக்கணும்.
கேளுங்க. நீங்க சொல்றதை நான் கேட்கறேன் தம்பி, நான் சொல்றதை நீங்க கேளுங்க.
சரி சொல்லுங்க சார். நீங்க இப்ப சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க பேசிக்கிறோம்.
இப்போ நான் எதுக்கு வந்தேன்னா, அவரு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே தம்பி இவர்கிட்ட கூப்பிட்டு நான் பேசும்போது நான் லைன்ல தான் இருந்தேன்.
சொல்லுங்க. சரிங்க.
அப்ப இவர் என்ன சொன்னாருன்னா,
ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க சார், இருங்க, ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் இருக்கு, அவர் பேசி முடிக்கிட்டு பேசுங்க.
அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, தம்பி என்ன சொல்றாப்புல, நீங்க வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து பிச்சை எடுக்கிறேன்னான்னு கேட்டாப்புல. ஒண்ணு. ரெண்டாவது கேட்டாப்புல, பிச்சை எடுக்கிறேங்க நான் வந்தேன்.
யாரு எங்க ஸ்டாஃப் வந்து கேட்டாருங்களா? எங்க நீங்க சொல்றது எல்லாமே நான் ரெக்கார்டோட தான் வச்சிருக்கேங்க.
ஆமா, நான் ரெக்கார்டு தரேன் தம்பி, நான்
பையன் பேசுனது எல்லாமே ஒரு கஸ்டமரை விசிட் பண்ணும்போது நாங்க ரெக்கார்டோட தான் பேசுவோங்க.
கேட்ட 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 கேட்ட
ரெக்கார்டு தரேன் கண்ணா, என் போன்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு, நான் தரேன் உங்களுக்கு,
சொல்லுங்க சொல்லுங்க.
கேட்ட கேட்ட
சரியா? அப்ப அவர் என்ன சொன்னார், கேட்டாரா இல்லையாண்ணா?
கேட்ட கேட்ட கேட்ட
அதனால இவர் ப்ரெஷர் ஏத்துறாரு. என்ன சொல்றாரு, இன்னைக்கு லீவு நாள், நீங்க வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரணும், எதுக்கு இங்க வந்தீங்க? சரி பரவாயில்ல
எவ்வளவு நாள் இன்ஃபார்ம் பண்ற மணிமாரா?
2ஆம் தேதியிலேருந்து 10 நிமிஷத்தில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இருக்கட்டும் தம்பி. அண்ணா 6 மாசமே ஆகட்டும்.
கஸ்டமர் வந்து வர சொன்னது யாரு?
கஸ்டமர் தான்
கஸ்டமர் தான் இன்னைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா சொன்னீங்களா?
கரெக்டா?
இன்னைக்கு வாங்கன்னு சொன்னா,
ப்ரூஃப் இருக்குல்ல?
இன்னைக்கு வாங்குறேன் சார். 4 நாளாக வந்துட்டு இருக்கேன்
இன்னைக்கு வாங்கன்னு சொன்னா
இன்னைக்கு நேத்து வாங்க நீங்க கூப்பிட்டு சொல்லியிருக்கீங்க.
சார். காலையில் ஃபோனே எடுக்கல சார்.
நேத்து நைட் நானும் தான் இருந்தேன்.
இருங்க இருங்க, அதுதான் கேட்குறீங்க.
இதாதாங்க நேத்து வந்து சாயந்தரம் வந்து கூப்பிட்டுருக்காரு உங்களுக்கு.
சார் நேற்று 12 மணிக்கு
கூப்பிடும் போது நீங்க வாங்க நாளைக்கு வாங்க கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்கீங்க.
நாளைக்கு இருங்க.
3 மணிக்கு சார், நேற்று 12 மணிக்கு உங்கள் ஒய்ஃப் இருந்தாங்க. அவங்கள்ட்ட சொன்னதுக்கு என்ன சொன்னாங்க? 3 மணிக்கு பேமெண்ட் பண்ணிடுவோம்னு சொன்னீங்கல்ல.
அதாவது வந்து சார் அவர் பேசுறாருன்னா நீங்க கூப்பிட்டு இல்லாட்டி ஹையர் ஆபீசர் வர
நேற்று வந்து
அங்கே எடுங்க மேடம், கஸ்டமர்
சொல்லுங்க பேசலாம்னு சொல்லிருக்கணும். பட் வந்து நீங்க வந்து
நீங்க பேசுங்க, நீங்க
எடுங்க.
அப்படி பேசுறது வந்து தப்புங்க.
பேசுங்க.
3 மணிக்கு எடுக்கிறேன்னு சொன்னீங்கல்ல
கஸ்டமரே எடுத்துட்டு தான் இருக்கோம்.
கார்டு ஓட்டுற அவர்கிட்ட பேசிட்டு தான் நம்ம வரோம்
சார், எங்க சார் பேமெண்ட்டு?
சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
இன்னைக்கு சொன்னா
சார். நீங்க எங்கிட்ட பேசுங்க, நான் சொல்றேன்.
இன்னைக்கு சொன்னீங்களா? நேற்று சொன்னது எங்க சார்?
அவங்களுக்கு எல்லாருமே ஹையர்
ஃபர்ஸ்ட்டு
இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, வெயிட் இருங்க,
அத்தாரிட்டி நான் தான்.
காலையில் இவர் அடிக்க வர்றாரு சார்.
இல்ல
ஏன்
கேமரா ரெக்கார்டு இருக்கு. இவர் அடிக்க வந்தார்.
இருங்க
எதுக்கு?
அவர் வந்து நீ ஏன் கேட்கற அப்படின்னு அடிக்க வரது
அடிக்க வந்த ரெக்கார்டு எடுத்து பார்த்தா தெரியும்.
இருங்க ஒரு நிமிஷம்
எப்படி தப்பா இல்லைங்களா?
இருங்க, கொஞ்சம் அமைதி
இவர் எதுக்கு அடிக்க வந்தா கேளுங்கண்ணா.
இருங்க.
நேத்து கூப்பிட்டு கேட்டிருக்கீங்க இல்லையா அவர்கிட்ட? நேத்து நான்
3 மணியா?
அடிக்க வந்த ரெக்கார்டு இருக்குங்களா?
வரேன். சொல்லு.
இருங்க இருங்க இருங்க,
நீங்க கேளுங்க.
இல்லைங்க ஒரே நிமிஷம்.
இல்லை அமைதியாக பேசலாம், ஒரு அமைதியாக பேசலாம்.
இப்போ தம்பி கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன்னா என்ன பண்ணோம், ரெண்டு பேருக்கு ஒரு வாக்குவாதம் ஆகும். அப்போ நாம சரியெல்லாம் பேசணும், இல்லை தம்பி சரியெல்லாம் பேசணும், நம்ம கோவப்படுறதுக்கு இதுல யார் சரியில்லாம பேசணும்?
யாருமே சரியில்லாம
யாருமே சரியில்லாம பேசலீங்க.
அப்ப ஏன் இவர் அடிக்க
இல்லைங்க.
நீங்க வந்து அவரை வந்து அதுக்கு அடிக்க
வந்தாருன்றீங்க?
ஏங்க அவர் எந்திரிச்சு அடிக்க வந்தாருங்க.
வரலைங்க. காசு கேட்டனால வந்து கஸ்டமர் இருக்கும்போது யார் கஸ்டமர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாங்க ரூல்ஸ் படி தான் நாங்க வருவோம். ஃபர்ஸ்ட் கஸ்டமருக்கு கால் பண்ணுவோம். கஸ்டமர் அவைலபிள் கேட்டு கஸ்டமர் சொன்னா மட்டும் தான் உங்க இடத்துக்கு நாங்க வருவோம். சரிங்களா? அந்த மாதிரி தான் நேற்று கேட்டுட்டு பையன்கிட்ட இவன் தான் டிஎல் டீம் லீடர், இவன் தான், இவன் வந்திருக்கான்.
சரி சரி சரி,
சரிங்களா? இன்னைக்கு வந்திருக்கான். வந்தோடனே ஃபர்ஸ்ட் கஸ்டமர் யாருன்னு அவனுக்கு தெரியுமா?
ம்
கஸ்டமர் சொன்னனால தான் நாங்க வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
வந்தப்போ வந்து ஒரு கஸ்டமர் ஆகி அவர் என்ன சொல்லியிருக்கணும், சார் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். எல்லா கஸ்டமர் இருக்காங்க, நீ இப்படி பேசுன்னு சொல்லிட்டு உங்களை லைன் எடுத்து தப்புங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ரூல்ஸ் படி எடுத்தோடனே ஒரு ஸ்டாஃப் கிட்ட பேசாம வந்து உங்களை எடுக்க கூடாதுங்க.
நீங்க வந்ததே தப்புங்கிறேன், அப்புறம் நான் வந்து
இருங்க இருங்க
சார் இருங்க, ஒரு கட்சிக்காரங்களை வந்து எடுத்தோன்னே எதுக்கு லைன் எடுக்கணும்?
அண்ணா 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 இருங்க அண்ணா அண்ணா.
கட்சினே வச்சுக்காதீங்க.
நீங்க தான் கட்சி, நான் கட்சிக்காரங்க, நான் ஒரு பெரிய ஆளு அப்படி இப்படின்னு சொல்லி பசங்களை மிரட்டி இருக்கீங்கனால தான் அவங்க என்னை கூப்பிட்டுருக்காங்க.
முதல்ல நீங்க முதல்ல ரிசர்வ் தம்பி, பெரிய ஆளே வேண்டாம், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
நான் பெரிய ஆளெல்லாம் சொல்லல, உங்களை மாதிரி ஒரு சாமானிய மக்கள்.
ஹலோ ஹலோ ஹலோ
நான் என்ன கேட்கறேன், ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பேங்க்ஸோடைய நாம்ஸ் படி ஐடி கார்டு கொண்டு வந்து காமிச்சு இன்னார் வரேன்.
ஹலோ,
இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் தம்பி, தம்பி ஒரு நிமிஷம்.
ஐடி கார்டு நாங்க இப்பயே வச்சிருக்கோமே,
வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பணும்.
ஆ சொல்லுங்க.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரூல்ஸா இருக்கு இல்லையா?
அனுப்பியாச்சுங்களே, நாங்க அனுப்பியிருக்கோமே.
சரியா? அவரு ஓகே சொல்லியிருக்காரா?
அவர் ஓகே சொல்லி நேத்தே சொல்லிட்டாரு, காலையில சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா அண்ணா அண்ணா சாரி மறந்துட்டேன். ஒரு 5 நிமிஷம். 5
இல்லைன்னாரு,
இது
நிமிஷம்.
இல்லைன்னாரு.
இல்லைன்னா நாங்க ஒத்துக்க முடியுமா?
கிரெடிட் கார்டு
சரியா?
வந்ததுக்கு அப்புறம் இல்லைன்னு 1000 பேர் சொல்லுவாங்க.
சரி ரைட்டு, வந்தது வந்துட்டீங்க, நீங்க என்ன பண்ணணும்?
சார், இது கிரெடிட் கார்டு சார்,
கண்ணியமா
பொலைட்டா தான் 10 நிமிஷம் கேமரா, ஒரு கேமரா இருக்குல்ல, எங்க பசங்க என்னென்ன பண்ணாங்க எல்லா ஆக்டிவிட்டிஸ் இருக்குல்ல, எனக்கு டிரைவ்ல போட்டு கொடுத்துருங்க
லோன் கிடையாது சார். மகளிர் குழு கிடையாது இது, இது கிரெடிட் கார்டு. நீங்க எதுக்கு அவரை கூப்பிட்டீங்க?
நான் போன்ல இருக்கும்போது தம்பி பேசிட்டு இருந்தேன், நான் கேட்டேனே.
சார்.
உங்களோட ரிலேட்டிவா?
போன் ரெக்கார்ட் பேச முடியாது சார். ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா? ஆனா அந்த ப்ரூஃப் இவங்க பேச, நீங்க பேசுற அத்தனை ப்ரூஃப் இவங்க வச்சிருக்காங்க, நீங்க வச்சிருக்கீங்களா?
ப்ரூஃப் இருக்குல்ல, ப்ரூஃப் இருக்குல்ல, ப்ரூஃப் இருக்கு.
எங்க நாம்ஸ் படி நாங்க எல்லா ப்ரூஃபும் எடுப்போம்.
சரி சரி ரைட்டு, என்கிட்டயே போன்ல பேசும் ஒரு நிமிஷம் பேசிட்டு இருக்கும்போது தம்பி அவர் என்ன டைம் சொல்றாரோ அதை கேட்டு நீங்க வாங்கிட்டு போங்க.
கஸ்டமரோட வந்து கஸ்டமர் எங்களை பத்தி பேசுறாங்கன்னா
இல்லையா இவர் ஏமாத்துறாரா?
ஆமா சார், வெயிட் பண்றேன்னு வெயிட் பண்ண சொன்னாரு.
ஒரே நிமிஷம், இவர் ஏமாத்துறாரா? ஒரே நிமிஷம் உங்க கருத்துக்கு வரேன்.
ஒரு மணி நேரம்.
இவர் ஏமாத்துறாரா? ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க.
ஆமா சார், நாங்க அதான் சொன்னோம். அவர் அதுக்கு உங்களை கூப்பிட்டாரு. அதாவது வந்து கஸ்டமருக்கு நாங்க பொலைட்டா தான்
என்னது யாரு கூப்பிட்டது?
அண்ணா ஒரு 10
நீங்க கூப்பிடணுமா
பேசிருக்கோம்.
நிமிஷம் பண்ணிடுறேண்ணா,
போலீஸ் ஸ்டேஷனுக்கு?
நாங்க எதுக்கு சார், ஒரே நிமிஷம் இருங்க,
10 நிமிஷத்துக்கு பண்ணிடுறேங்க.
கூப்பிட்டியா இல்லையாப்பா?
நாங்க எதுக்கு சார் கூப்பிடணும்? நான் கூப்பிடவே இல்லையே.
நீங்க வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு கூப்பிடுங்க.
நாங்க எதுக்கு சார் கூப்பிடுறோம்?
கூப்பிடவே இல்லையே அவரை.
எதுக்கு நான் கூப்பிட்டீங்க?
எதுனா
என் கூட வாங்கன்னு சொன்னாப்புல இல்லையா? இது ஆபீஸ்க்கா ஸ்டேஷனுக்கா?
ஆபீஸ்
ஆபீஸ்க்கா?
ஆபீஸ்க்கு தாங்க அவர் வந்து செட்டில்மெண்ட்
ஆபீஸ்க்கு பிரான்ச்சுக்கு வாங்க.
ஆபீஸ்க்கு எதுக்கு வரணும்?
கேட்டாரு, அவரு தான் கேட்டாரு.
பிரான்ச்சுக்கு சார்.
ஏன்
சார் நீங்க
நாகர்கோவில் பேங்க்
இல்ல இல்ல
விஷயமே தெரியாம பேசுறீங்க
பிரான்ச்சுக்கு.
ஒரே நிமிஷம் வான்னு எதுக்கு நான்
சார்.
அண்ணா ஆபீஸ் வாங்கண்ணா, நான் இப்போ வரலங்க, மெதுவாக வரேன், நீங்கள் உடனே வாங்க.
கூப்பிட்டாப்ல? ஆ ஆ இது ஹராஸ்மெண்ட் தானே?
ஆமா சார், கட்டலன்னா சரி நீங்க வாங்க, டைம் கேக்குறீங்க.
ஹராஸ்மெண்ட் தானே தம்பி?
இல்ல இல்ல,
ஹராஸ்மெண்ட் கிடையாது.
ஹராஸ்மெண்ட் தானே
ஹராஸ்மெண்ட் கிடையாது
ஹராஸ்மெண்ட் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தம்பி?
சார். இருங்க ஒரே நிமிஷம் இருங்க, இருங்க சார். நீங்க எங்கிட்ட கேளுங்க, இருங்க, நான் கிளியரா சொல்றேன்
அண்ணா நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க.
ஹராஸ்மெண்ட் என்னன்னு தெரியுமா சார்?
நீங்க வந்து நல்லா தெரிஞ்சுக்க தம்பி.
சார். நீங்க எங்களுக்கு ரூல்ஸ் நாங்க படிச்சுதான் சார்.
இல்ல இல்ல ரூல்ஸ் எல்லாம் இல்ல.
இதுக்குன்னே கிட்டத்தட்ட ஒரு கோர்ஸே முடிக்க வேண்டியது இருக்குங்க கஸ்டமரோடது
நான் இங்க பாரு தம்பி ஒரே நிமிஷம். பசங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபியூச்சரை வந்து கெடுத்துட்டு தான் இதுல இருக்கிறாங்க. அதை தான் நான் சொல்றேன்.
சார்.
ஏன்னு கேளுங்க, இருங்க.
கிளியரா வந்து
அவங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு 1008 விஷயம் இருக்கு.
எல்லாமே ஒரு வேலை தான் சார், எல்லாமே ஒரே வேலை தான்
இல்ல கண்ணா, எல்லாம் வேலை தான் தம்பி, இது வேலை கிடையாது தம்பி. இது முற்றிலும் இது ஒரு வேலையே கிடையாது. தயவு செய்து நான் சொல்றேன், படிச்ச இளைஞர்கள் நீங்க வேற ஏதாவது வேலைக்கு போங்க.
சார்.
இது ஒரு வேலையே கிடையாது.
அது நாங்க பார்த்துக்கிறோம் சார்.
அவரை ஹராஸ்மெண்ட் பண்ணாதீங்க, அது உங்க வேலை கிடையாது.
ஏன் சார், நாங்க பேங்க் ஸ்டாஃப் பேங்க்ல காசு
ஹராஸ்மெண்ட் யாருமே பண்ணலையே.
அப்புறம்
வாங்கிட்டு அது
நீங்க ஹராஸ்மெண்ட் பண்ணவங்க
ஏங்க கட்டலைன்னா சட்டப்படி எடுங்க.
கட்டலங்கிறதுனால கஸ்டமர் கமிட்மெண்ட் சார். ஒரே நிமிஷம் இருங்க.
உங்களுக்கு வார்த்தை பேசுறதுக்கு அனுமதியே கிடையாது.
அப்படிங்களா? என்ற ரூல்ஸ் புக் இருக்கு, நான் கொண்டு வரேன்.
ம்
நான் அதுல உங்களுக்கு என்ன பக்கத்துல என்ன இருக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணட்டுங்களா?
கொண்டு வாங்க, நான் எடுக்கிறேன் உங்களுக்கு.
கஸ்டமருக்கு வந்து கஸ்டமர் ஆகிய அவர் வந்து அவருக்கு டைம் கொடுத்துருக்காங்க, 2 மாசம் கட்டல சரிங்களா?
ம் ம் சரி.
3 மாசம் அவர் கட்டாத கஸ்டமர் சரிங்களா?
ம் ம் ம்
3 மாசம் எந்த கோர்ஸும் அவர் பண்ணல. எங்க ஸ்டாஃப் இன்னைக்கு வந்தது வந்து காலையில வந்து கஸ்டமர் நேத்து வந்து எங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுத்திருந்தாரு சரிங்களா?
ம் ம்
வந்து கஸ்டமர் கமிட்மெண்ட் கொடுத்தனால இன்னைக்கு எங்க ஸ்டாஃப் வந்திருக்காங்க. ஸ்டாஃப் வந்த உடனே கேட்டது வந்து சார் இந்த மாதிரி நீ கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னு சொல்லி வந்திருக்காரு. வரும்போது இவர் வேற ஸ்டாஃப் கூட பேசினார்.
ஹலோ,
எந்த கஸ்டமர்னு எங்களுக்கு தெரியாது, பேங்க் ஆகி எங்களுக்கு வந்து யார் கஸ்டமர்னு எங்களுக்கு தெரியாது.
ஆமாங்க
அவர்கிட்ட பேசினாதான் எங்களுக்கு தெரியும். அவர் வெயிட் பண்ண சொன்னாரு, 1 மணி நேரம் வெயிட் பண்ணாங்க.
சார், ஒரு 5 நிமிஷம் கூப்பிட்றேங்க.
திடீர்னு பார்த்தா அவர் வந்து கஸ்டமர் எங்க கிட்ட டேரக்டா பேசாம உங்களை லைன் எடுத்து கொடுத்து எங்க ஸ்டாஃப் கிட்ட அவர் பேச வைக்கிறாரு.
ம் சரி, நீங்க தான் கேட்க மாட்டேங்கிறீங்க.
புரியுதுங்களா? அப்படி பேசும்போது வந்து யார் என்னன்னே தெரியாம ஒரு ஒரு டீம் லீடரும் ஒரு எஃபிஸ் என்ன பண்ணுவாங்க நீங்க சொல்லுங்க?
இல்லை எஃபிஸ் ஆகட்டும், டிஎல் ஆகட்டும், இல்லை மேனேஜர் ஆகட்டும், இல்லை அதுக்கு மேலே இருக்க ஜிஎம் ஆகட்டும், கண்ணா உங்களோட பேங்க்கினுடைய ஸ்டாஃப் ஜிஎம் எல்லாமே நமக்கு பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ஏன்னா நாங்க எந்த கஸ்டமரையும் திட்ட கிடையாது, துன்புறுத்த கிடையாது, அவங்களை ஃபோர்ஸ் பண்ண கிடையாதுங்க.
யாருக்கும் பேசாமலாம் இல்லை, சரிங்களா?
சரிங்க
உங்களுடைய சட்டப்படி நீங்க கேட்கும்போது அவர் வரலன்னா நீங்க விட்டுட்டு போகணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து வந்தே ஆகணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யார் ரைட்?
சார், விட்டுட்டு போறதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னு சார் பண்ண முடியும்? வந்து நின்னு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னது அவர் தாங்க.
இவர் சொன்னாரு.
வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாலும் வெயிட் பண்ணாங்க சார்.
ஏன்பா போக மாட்டேன்றாப்லையா?
இப்ப 10 நிமிஷம் வெயிட் பண்ண எதுக்கு நீங்க
அதாவது வந்து அவர் வந்து இப்ப அவர்
போக மாட்டேன்னு சொன்னது
வர்றதுக்கு வெயிட் பண்ண
வந்து போர்ட்ரேட்
உங்க தம்பி தானே?
பா
சொன்னோம், வெயிட் பண்ண சொன்னீங்க,
பண்றாருங்க தப்பா சார்.
ஏப்பா நீ சொன்னியா இல்லையாப்பா?
கஸ்டமர்
பணம் கட்டுறதுக்கு வெயிட் பண்ண
இந்த மாதிரி நான் போக
வந்து தப்பா போர்ட்ரேட் பண்றாரு.
சொன்னீங்களா?
மாட்டேன்னு ஆஃபீஸுக்கு வந்தா தான் போன்னு சொன்னீங்கல்லப்பா?
முன்னாலே இவர்கிட்ட என்ன சொன்னேன் கேளுங்க. ஏங்க நீங்க இதை
அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது.
நாங்க அப்படி சொல்லவே கிடையாது
சொல்றாப்லையா?
ஆபீஸ்க்கு சார், நீங்க திங்கக்கிழமை வரைக்கும் டைம் சொல்லிட்டு
10 நிமிஷமா வெயிட் பண்ண கிடைக்கலங்கன்னு
ஏப்பா ரெக்கார்டே எடுத்து
சார்.
சொன்னேன் இல்லைங்க?
காமிக்கிறேன்ப்பா,
காமிங்க சார்.
நீங்க எடுங்க சார்.
நீங்க தானே 10 நிமிஷம் வெயிட்
கஸ்டமர் வந்து
என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு.
பண்ணுங்க.
ரெக்கார்டு கொடுங்க,
இருங்க, கேட்டேன்
காமிங்க சார்.
நானே அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறேன்.
கிடைக்கலன்னு சொல்லிட்டேன்
சரி
நீங்க ரெக்கார்டு கொடுங்க.
இல்லைங்க கேளுங்க.
சரி, லைவ் முடிஞ்சு நான் ரெக்கார்டு போட்டு காமிச்சிருப்பேன்.
அப்படி வந்து பசங்க மேல நீங்க லைவ் எடுங்க. இப்ப நான் சொன்னது எல்லாமே எடுங்க, எங்களுக்கு
லைவ்ல சார்,
ஆமா
தெரியும் என்னங்கிறது.
லைவ்ல நான் எப்ப சொன்னேன் உங்ககிட்ட?
லைவ்ல ரெக்கார்டு இருக்குப்பா, ரெக்கார்டை காமிக்கிறேன்.
அந்த ரெக்கார்ட் நீங்க அதை வச்சுக்கோங்க.
எந்த ரெக்கார்டை நான் வச்சுக்கிறது
அந்த ரெக்கார்ட் நீங்க வச்சுக்கோங்க சார்.
விஜய்
அது எனக்கு எந்த ரெக்கார்டு எனக்கு எதுக்கு?
என்ன தம்பி? நான் ஒன்று சொல்றேன் கேட்டுங்க கண்ணா, இங்க பாருங்க.
அதை நீங்க வச்சுக்கோங்க.
சார், உங்களை வந்து அவர்
வாங்கியிருக்காருன்னா
உங்களுடைய தம்பி
வாங்கியிருக்காருன்னா அவர் ரெஸ்பான்ஸ்
இருங்க சார், டைம்
நீங்க வந்து
பண்றது சார், நீங்க பேசக்கூடாது சார்.
சார். இது ஃபர்ஸ்ட் இது அவர் என்ன லோன் சொல்லுங்க.
யாருது எந்த லோனா வேணா இருக்கட்டும்,
கஸ்டமர் என்ன லோன் வாங்கியிருக்காரு கிளியரா சொல்லுங்க சார்.
என்ன லோன்
என்ன லோன்
ஒரு நிமிஷம்.
காடு
சப்போர்ட் பண்ணக்கூடாது சார்.
கிரெடிட் கார்டு,
நீங்க
காடு.
கிரெடிட் கார்டு தானே,
கிடையாதுங்க,
கிரெடிட் கார்டு தான் இரு.
கிரெடிட் கார்டு தானே.
இருங்க ஒரே நிமிஷம், நீங்க யாரும் பேசாதீங்க, ஒரே நிமிஷம் சார்.
ஒரு நிமிஷம் தம்பி, அன்செக்யூர்ட் லோன் தானே?
மேடம் இருங்க இருங்க ஒரே நிமிஷம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ப்ராப்ளம் சால்வ் பண்றது என்னை கூப்பிட்டுருக்காங்க, நான் அதுக்கு வந்திருக்கேன். ஆனா வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ற மாதிரி தெரியல. கஸ்டமர் வந்து பேசவும் மாட்டாரு.
இல்ல இல்ல இல்ல
கஸ்டமர் பேச வேண்டிய அத்தனையுமே வந்து நீங்க தேர்ட் பர்சன் பேசக்கூடாது சார். கஸ்டமர் என்னங்கிற சொன்னாங்கன்னா அதை கேட்டு நான் போயிருவேன்
தம்பி, நான் திருப்பி சொல்றேன் தம்பி, நான் திருப்பி சொல்றேன்,
சார் இருங்க இருங்க.
சார். நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு நாங்க எப்படி அதாவது வந்து கஸ்டமர் சொன்ன கமிட்மெண்ட், கஸ்டமர் வந்து நேத்து வந்து கமிட்மெண்ட், அப்ப வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நீங்க ஃபர்ஸ்ட் அவர் என்ன பேசுறாருன்னு கேட்கணும் சார்.
இருண்ணா இருண்ணா. தேர்ட் பர்சன் கஸ்டமர் கட்ட வேணாம்னு சொன்னேன் நானு. கஸ்டமர் கட்ட வேணாம்னு சொன்னேன். அவர் என்ன சொல்றாரு நான் கேட்டுட்டேன் தம்பி, நான் கேட்டுட்டேன் தம்பி
நீங்க அவங்க கிட்ட கேட்காம நான் கட்சிக்காரன், நான் வந்து இந்த மாதிரி நீ பேசுறேன், நான் யார் தெரியுமா, அப்படியே அவனை என்ன பண்ணுவேன்னு பாக்குறீங்களா அப்படி நீங்க சொன்னீங்க.
அப்படின்னு நான் சொன்னேனா?
எங்க ஸ்டாஃப் எங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்றாரு.
உங்களை மிரட்டுறேன் நானு?
நீங்க அப்படியே சார் ஃபோன்ல பண்ணீங்க.
நீங்க அப்படிதான் சொல்லிருக்கீங்க, பசங்க சொல்றாங்க.
ஃபோன்ல நீங்க சொன்னீங்களே,
ஏப்பா நீங்க யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க
அவங்க பயந்துட்டு ஒரு பேங்க் ஸ்டாஃப் இருங்க
நீங்க என்ன கேட்டீங்க?
தம்பி?
இருங்க இரு, ஒரே நிமிஷம் விஜய் விஜய் சார்
இரு.
நீங்கன்னு கேட்டா நான் ஒரு ஃப்ரெண்டு சொல்லிருக்கணும்.
விஜய் நில்லு
கட்சியில
முடிக்க பாருங்க.
விஜய், ஒரே நிமிஷம் இருங்க.
கொண்டு வரீங்க.
ம்
அவங்க எங்கிட்ட சொல்லி சார் நீங்க வாங்க சார், இந்த மாதிரி எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு எங்க ஸ்டாஃப் வந்து பயப்படுறதுனால மேனேஜர் என்னை கூப்பிட்டுருக்காங்க.
ம்
சரிங்களா?
சரி சரி,
நான் வந்தது வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஊதி பெருசாகிறது நாங்க வரல.
நானும் அதுக்கு தான் வந்தேன்.
கஸ்டமர்கிட்ட என்ன ப்ராப்ளம் கேட்டு சால்வ் பண்றது நாங்க வந்திருக்கோம். ஆனா நீங்க வந்தோடனே வீடியோ நாங்க டீச் பண்ணது நாங்க கரெக்டா தான் பண்ணோங்க.
நீங்க என்ன டீச் பண்ண அப்போ? எப்படி பண்ணீங்க, எப்படி பண்ணீங்க தம்பி?
ஆனா நீங்க வந்து இப்ப உள்ள வந்தோடனே வீடியோ எடுத்து அதாவது என்ன பண்றீங்கன்னா ஒரு பேங்க் ஸ்டாஃப் வந்து தப்பா போர்ட்ரேட் பண்ணி நீங்க வெளியே காமிக்கலாம் சார்.
ம் தப்பா தாப்பா பண்றீங்க.
ப்ரூஃப் இருக்குங்களா? இப்ப நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்றீங்களா?
இப்ப நீங்க பேசுனதுக்கும் இல்ல இல்ல, உங்க பேர் என்ன, உங்க பேர் என்ன?
நீங்க கட்சிக்காரங்கன்னு சொல்லி கட்சிக்காரங்களுக்கும் பேங்க்குக்கு சம்பந்தமே இல்ல. என் பேர் அஜித்.
நீங்க பேசுனதுக்கும் உங்க டிஎல் பேசுனதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
என்ன வித்தியாசம் இல்லை சார். நான் பேசுறது எங்க டிவிலும் பேசுவாங்க. அதாவது நாங்க ஒரு ப்ராப்பர் வேலை தான் எப்பவுமே போவோம்.
அதாவது ப்ராப்பரா அவர் பேசியிருந்தா அவர் ஏன் உங்களை கூப்பிட போறாரு?
ஏனுங்க இருங்க, இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, வெயிட். அவரை கூப்பிடுங்கள. ஒரே நிமிஷம் அமைதியாக இருங்க.
விஜய் இங்க வா
சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, இதெல்லாம் முடக்க முடியல. இவர் தனியாக விட்டு எப்போ 10 நிமிஷத்தில் பணம் ரெடி பண்ணுறப்பா பண்ண முடியலை. திங்கக்கிழமை மேலே தான்ப்பா ஆகும். திங்கக்கிழமை கட்டிடுறப்பா. ஏன் தேவையில்லாமல் பேசி தேவையில்லாமல் பிரச்சனை பெருசு பண்ணணும், முடிங்கப்பான்னு இவரெல்லாம் பேசியிருந்தோன்னா இல்லைங்க.
சார், ஒரே நிமிஷம் இருங்க சொல்லிட்டீங்களா?
நிறைய பேசுறீங்க, அதுக்கு வந்து இவங்க வந்துட்டாங்களே.
ஒரே நிமிஷம் விஜய், நீங்க வந்து வெயிட் பண்ணுங்க, நான் இது பண்றேன், பிரச்சனை பண்ணாதேன்னு சொல்றேன்.
இருங்க இருங்க.
நீங்க அப்ப நீங்களே வந்து ஒரு ஸ்டாஃப் வரும்போது பேசியிருக்கணும் சார்.
இருங்க, ரைட் ரைட், இருங்க இருங்க இருங்க, வெயிட் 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 வெயிட், இருங்க, ரைட் ரைட், ஓகே குட்.
நீங்க வந்து அன்வான்டா ஒரு கட்சிக்காரங்களையோ இல்ல யாரையோ கூப்பிடக்கூடாது சார். அது தப்பு, தப்பா இல்லைங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் நீங்க கேட்குற குட்டு.
பசங்க பயந்துட்டு தான்.
இருங்க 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 இருங்க,
சொல்லுங்க
ஏன் பசங்க பயப்படுற மாதிரியா இருக்காங்க?
ஒரே நிமிஷம். நீங்க இல்ல இருங்க இருங்க இல்ல இருங்க இருங்க
எல்லாம் அவங்க தெரிஞ்ச பசங்க, நல்ல பசங்க, எல்லாம் அவங்க விவரம் தெரிஞ்ச பசங்க.
நான் உங்க வீடியோ எல்லாம் பார்த்துருக்கேண்ணா, எத்தனை வீடியோ
இருங்க இருங்க இருங்க
இல்ல
பார்த்துருக்கேன் தெரியுமா?
இருங்க இருங்க இருங்க
இல்ல, பயப்படுறேன்னு சொல்லாதீங்க நீங்க.
சொல்லுங்க
இல்ல ஒரு நிமிஷம். ரைட்டு, நான் வந்தோடனே அப்போ இன்னைக்கு ஆகாது, சுத்தமாக பணம் இல்லைன்னு சொல்லியாச்சு.
சார். அது ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா? ஆனா பசங்க ஒன்று சொல்றாங்க, நீங்க ஒன்று சொல்றீங்க, எல்லாம் மாத்தி மாத்தி சொன்னீங்கன்னா ஒரு சொல்யூஷன் கிடைக்காதுங்க.
இருங்க இருங்க இருங்க, நான் அவங்க மேலதான் இருங்க இருங்க, ஒரே நிமிஷங்க. அவங்க மேலதான் சொல்றேன், இதை மாத்தி பேசுறேன், அவங்க மேலதான் பேசிக்கிறேன்.
விஜய், நேத்து நீ கால் பண்ணும்போது கஸ்டமர் வந்து வாங்க நாளைக்கு நான் பணம் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு, கரெக்டா?
சொன்னேன் இல்ல சொல்லுங்க. நாளை
இன்னைக்கு காலையில வந்திருக்கார், நேத்தே தரேன்.
நேற்றே தரேன்னாரு.
இன்னைக்கு காலையில ஒரே நிமிஷம் இருங்க சார், நான் பேசி முடிச்சுக்கிறேங்க, நீங்க பேசுங்க.
இன்னைக்கு வாங்கன்னு இருங்க இருங்க, இன்னைக்கு வாங்கன்னு சொன்ன யார்கிட்ட சொல்ல சொல்லுங்க.
நேத்து நீங்க சொன்னாங்க,
நேற்று ரெடி பண்ணி தரேன்னு சொன்னேன்.
நாங்க நேத்து ரெடி பண்ணி தரேன்னு சொன்னா அதுக்கு என்ன சார் மீனிங்?
ரைட்டு, ஆகல ஆகல, சரி நேற்று ஆகல,
ஆகலங்கிறது கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணீங்களா? பண்ணல.
சரி
சரி, இன்னைக்கு காலையில கூப்பிட்டாங்க, நீங்க வாங்க நேர்ல வாங்க நீங்க சொல்லியிருக்கீங்க, அது ப்ரூஃப்.
நான் கொடுக்க சொல்லுங்க,
நேத்து எப்படி பேசினாரு, என்ன பேசினாரு?
மணிக்கு கட்டுறேன்னு சொல்லலப்பா, 3 மணிக்கு கூப்பிட்டுப்பா. 3 மணிக்கு கூப்பிடுறேன். 3 மணிக்கு கூப்பிட்டா ஃபோனே எடுக்கல.
கூப்பிடுங்க சார். ரைட், இன்னைக்கு நான் கேள்விக்கு மட்டும் ஒன்றே தான், இன்னைக்கு வாங்க கட்டுறேன்னு சொன்னது இங்கே. அது மட்டும் நீங்க பார்க்கணும், நீங்க ப்ரூஃப்
இன்னைக்கு வாங்க கட்டுறேன்னா எங்க சார்?
சரி, அதே மாதிரி வந்து அந்த ப்ரூஃப் நான் சொல்றேன்.
வேலை வேலை என்ன சொல்லுங்க.
ஆனா வந்து நேத்து வந்து நீங்க கட்டுறேன்னு சொல்லிட்டு கட்டல, அதுக்கு வந்து திருப்பி எங்ககிட்ட கட்டுறேன்னு சொல்லி முடிச்சுட்டீங்க.
சொன்னேன். அதாவது
அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸ் இல்ல. ஆனா வந்து நாங்க என்ன நினைப்போம், சரி கஸ்டமர் சொல்லியிருக்காரு கட்டுவாரு, நாங்க ஒரு நம்பிக்கையில இருப்போம். கட்டலங்கிறனாலதான் பசங்க வந்து நீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்காங்க.
சரி இருங்க இருங்க இருங்க
வந்து பொலைட்டா உங்க கேமரா இருக்கு சார், போய் சொல்ல வேண்டாம்.
இருங்க இருங்க இருங்க, வெயிட் வெயிட் இருங்க, நான் சொல்றேன் இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
நானும் உண்மை, நான் வந்து பசங்க மேல ஆக்ஷன் எடுப்பேன், தப்பா பண்ணிருக்காங்கன்னு ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன். கேமரா ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கலாம், நான் இங்கேயே நான் சொல்றேன்.
கேமரா கம்பெனிக்கார பார்த்துங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நேரம் வந்து அஜித் இவர் வந்து அஜித் ஒரு என்ன ஏங்க இருங்க வெயிட்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏங்க ஒருத்தவங்க தேர்ட் பர்சன்ட் இருக்கும்போது நீங்க கேட்கக்கூடாதுன்னு இருக்கீங்க, இருங்க வேணா நீங்க கட்டுறேன்னு சொன்னீங்களா, கட்டல.
ஏப்பா இதான் கண்ணியமா?
அந்த மாதிரி எல்லாம் அவங்க பேசிருக்க மாட்டாங்க சார். ஏன்னா
இந்த உண்மை.
பேசிக்க
சரி சரி
எங்களுக்கு ரூல்ஸ் இருக்குங்க,
மாட்டாங்கன்னு இல்ல கண்ணா,
அண்ணா ஒரே நிமிஷம்,
ரூல்ஸ் படி ஃபாலோ பண்ணாட்டி நானே
இல்லையா?
இருங்க இருங்க
ஆக்ஷன் எடுப்பேன், நானே அவங்க மேல ஆக்ஷன் எடுப்பேன்.
அண்ணா ஒரே நிமிஷம் இருங்க இருங்க, ஒரே நிமிஷம்.
ஒரே நிமிஷம் இருங்க. அவர் இருக்க தானே சொல்றேன், மாத்தி பேசுறேன்னா அவர்
அப்படியே பேசினேன், அப்படியெல்லாம் பேச கிடையாது.
உள்ள வந்து ஹெச்டிஎஃப்சில இருந்து வந்திருக்கேன் சார். கஸ்டமர் இருக்காங்க, வெளியே வருங்க.
இருங்க.
நான் வெளியே போயிட்டேன்.
கம்பெனிக்காரங்க
கேமரா இருக்கு,
வெளியே வந்துட்டேன்.
இல்ல
எங்களுக்கு தெரியுமா கஸ்டமர் யாருன்னே
கேமரா இருக்கு சார்.
தம்பி நான் என்ன
தெரியாது சார்.
சரி
சொல்றேன்னா, அவங்க தான் பேசிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ண வேண்டியதுதானே.
சார் நான் வந்திருக்கேன் தெரியுமா?
அத வந்து நீங்க தப்பா
இருங்க இருங்க,
இங்க பாருங்க, ஒரே நிமிஷம்.
கண்டெம் பண்ணாதீங்க சார். அவங்களும்
ஒரு இடத்துல நீங்க
சரி ஒரே
பசங்க, அவங்களும் மனுஷங்க தானே
ஒரு பாத்ரூம்
நிமிஷம்.
சார்.
போறீங்க, ரிசப்ஷன்ல யாரையாச்சும் சார் நான்
அவங்களும் வந்து ஒரு வேலைக்கு இருக்காங்க
இங்க
வந்திருக்கேன்னு நீங்க போய் சொல்லுவீங்களா?
சரிங்களா?
பாருங்க, ஒரே நிமிஷம்.
நடக்காத ஒண்ணு நடந்த மாதிரி நம்ம சொல்றது வந்து ரொம்ப
சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
இவங்க
தப்புங்க
அப்படியே போய் உட்காந்துருவீங்களா?
பொய் சொல்றதாவே இருக்கட்டும்.
அப்படி இல்ல,
மேடம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
நீங்க பேசக்கூடாது மேடம். நாங்க அவங்க பேசிட்டு இவர் பேசிட்டோங்க, நீங்க ஏன் மேடம் பேசுறீங்க?
இங்க பாருங்க, ஒரே நிமிஷம்.
அவங்களும் கட்சியில மாநில
இவங்க பொய் சொல்றதாவே இருக்கட்டும்.
ஏங்க நீங்க பேசுறது வேற சார், அவங்க நான் பேச மாட்டாங்க சார்.
இங்க பாருங்க, ஆஹா நீங்க இல்ல கிடையவே கிடையாதுங்க.
எனக்கு வந்து சம்பந்தப்பட்டவங்க பேசினா எனக்கு போதுங்க, நான் மத்தவங்க எதுவும் பேச விரும்ப மாட்டாங்க
இங்க பாருங்க, இங்க
அப்படி கிடையாது கண்ணா.
மேடம். நான் இங்க
பாருங்க, ஒரே ஒரு நிமிஷம்.
யார்கிட்ட பேசினாலும்
சால்வ் பண்றதுக்கு நான் வந்திருக்கேன்
சால்வ் பண்றதுக்கு தான் நானும் சொல்றேன். சரி, இவ்வளவு தூரம் வந்தாங்கல்ல, கேட்டாங்கல்ல, இவரு இன்னைக்கு ஆகலைன்னு சொன்னாருல்ல.
மேடம். ஆகலன்னு அவர் சொல்லலைங்க, நீங்க தெரியாம பேசுறீங்க மேடம்.
இங்க பாருங்க, பேங்க்குக்கு வாங்க.
அவர் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காருன்னு அவரே சொல்றாருங்களே.
ஆஹா, அதுக்கு முன்னாடி பேங்க்குக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
பேங்க்குக்கு வாங்க சொல்ல கிடையாதுங்க. அவர் வந்து ஃபர்ஸ்ட் இவர் வந்து க்ளோசிங் ஏதோ பண்ணணும்னு நீங்க கேட்டிருக்கீங்க, அதனால பேங்க்குக்கு வாங்க சார்னு சொல்லியிருக்காங்க.
சொன்னாரு. நான் லைன்ல இருந்தேன், நாங்க லைன்ல இருந்தோம், பேங்க்குக்கு வாங்கன்னு சொன்னாரு.
இல்ல இல்ல
ஒரே நிமிஷம், இது ரெக்கார்ட் கவர் பண்ணுங்க, இருங்க இருங்க ஒரே நிமிஷம் இருங்க மேடம்.
இவரு உடனே வாங்க, உடனே வாங்கன்னு சொல்லி சொன்னாரு.
இருங்க. ஆமா, நான் இது எந்த வீடியோண்ணா?
உடனே வாங்கன்னு சொல்லி சொன்னாரு.
இது எப்போண்ணா? வேற பேங்க்காரங்க.
ஆமா,
இது எப்போ?
அது எப்ப இருந்தா என்ன கண்ணா?
ஏன் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏன் என்ன பிரச்சனை?
இல்ல
ஏ இதே தான்டா அவர்தான். இப்ப நான் பேசுறேன். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பேங்க் ஆளும் கூப்பிட்டு வீடியோ எடுத்து உட்காந்துருக்கீங்களா லைவ்ல?
ஆமா தம்பி, ஆமா தம்பி,
உடனே உடனே வாங்க,
இதே வேலைங்களா?
இதே வேலைதான், இதான்
இதே வேலை
இப்பவே வாங்க
வேலை
தானா?
பேங்க்குக்கு அப்படின்னு கேட்டதா
தம்பி.
இது எந்த பேங்க் தெரியலடா.
இல்லையா?
தம்பி இதான் வேலை. என்ன பண்ணணும், என்ன பண்ணணும் சொல்லு.
எதுக்கு நீங்க வந்து வீடியோ எடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க?
அப்படிதான், அதான் வேலையே, அதான் வேலைன்ட்டேன்னு.
இல்ல இல்ல
என் வேலை அதான்.
அப்போ எங்க கலெக்ஷன் கேட்கறது எங்க வேலை.
இல்ல இல்ல
பண்ணுங்க ஓகேப்பா.
டேய் இருடா.
நம்ம பிரச்சனையை முடிக்க பேசிக்கிட்டோம்.
சார் எல்லா இடத்துலயும் இதுதான் சார் பண்ணிட்டு இருக்காங்க.
தம்பி பண்ணு, தம்பி பண்ணு, தம்பி பண்ணு.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்
நான் சட்டப்படி வா.
ஏங்க ஏங்க நம்ம பிரச்சனையை முடிக்க பேசிக்கிட்டோம்.
சட்டப்படி
இரு இரு
சட்டப்படலாம வந்துருவியா?
எல்லா பேங்க் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இங்க நீங்க லீகலா
அப்படிதான் பண்ணுவேன்
சார் இருங்க, அவரு
நீ இருக்கிற பிரச்சனை வளர்க்க
தம்பி, அப்படிதான் பண்ணுவேன்.
பேசணும் சார். நீங்க யாருன்னே தெரியல, நீங்க
பாக்குறீங்க, நீங்க முடிக்க பாக்கல.
பிரச்சனை வளர்க்க
என்ன கேள்வி கேட்டுக்கிறீங்க
பேசுறீங்க.
பார்க்கல, நீங்க லீகலா ஆக்ஷன் எடுங்க,
அப்புறம்?
நான் பாத்துக்கிறேன், இதுக்கு மேல நான்
கேஸ் போடுங்க,
மேல ஸ்டாப் பண்ண அப்புறம் முடிச்சிடலாம் அந்த பிரச்சனை.
பாத்துக்கிறேன்.
அவர் மேல கேஸ் போடுங்க, கேஸ் போடுங்க, லீகலா ஆக்ஷன் எடுங்க.
இருங்க இருங்க மேடம், நீங்க ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு இல்லாம வரவங்க கிட்ட வீடியோ எடுக்கிறது என்ன மேடம்? ஓ, அப்ப இப்படிதான் பிம்பமா கிளப்புறீங்கன்னு தான் தோணுது.
சார் எல்லா இடத்துலயும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
இப்படிதான் பிம்பமா கலப்புறது இல்ல.
நம்ம தான் பண்றது இது பண்றதுன்னு பார்த்தா எல்லா இடத்துலயும் வீடியோ
நீங்க கேக்குற கேள்வி எப்படி?
தம்பி?
எடுத்துட்டு
இப்ப எதுக்கு தேவை எதுக்கு தேவை பிரச்சனை ஸ்டாப் பண்ண சொல்லுங்க.
ஆமா, நான் தான் எடுக்கிறேன். பெண்ணப்பா கட்சியோட பொதுச் செயலாளர் நான் தான்.
அது பார்த்து
போய் கம்ப்ளைண்ட் ஸ்டேஷன்
வீடியோ அவங்கள ஸ்டாப் பண்ண சொல்லுங்க
அக்கா, நீங்க ஸ்டாப் பண்ணுங்க.
கட்சி தான் கொண்டு வருவோம். கட்சி தான் வருது, வேற என்ன வருது?
சார். நீங்க வந்து ஒரு பேங்க் பிரச்சனையை கட்சி பிரச்சனையை மாத்துறீங்கிறத நான் இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அவர் மேல.
வேற யாரு வருது? இல்லைங்க, இல்ல இல்ல தம்பி, இங்க பாரு தம்பி, உன்னோட பர்சனல் ரிவெஞ்ச் எடுக்கணும்ன்றியா?
ஒரு நிமிஷம், நான் சொல்றவங்க கூப்பிடு.
இல்ல இல்ல,
அவர் வந்து கட்சி, அதாவது வந்து ஒரு பேங்க் பிரச்சனையை கட்சி பிரச்சனையை கன்வெர்ட் பண்றாருன்னு சொல்லிட்டு கூப்பிடுறேன்.
கொண்டு வாங்க, கூட்டு வாங்க.
நான் இப்ப சொல்றேன், கூப்பிடுறேன்.
யார வேணா கூப்பிடுங்க, யார வேணா கூப்பிடுங்க, யார
ஏன் இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
இல்ல இல்லைங்க, நீங்க என்ன வீடியோ எடுத்து ஒரு பசங்களோட வாழ்க்கையை வந்து நீங்க கெடுத்துட்டு இருக்கிறீங்க, சரிங்களா சார்?
வேணா கூப்பிடுங்க. அப்படி இல்ல, நாங்க கண்ணியமா பேசும்போது தம்பி
ஒருத்தங்க ஒரு பேங்க்ல இருந்து ஒரு மேனேஜர் நானே வந்திருக்கேன், சால்வ் பண்ணி தரக்கு
யாரு கண்ணியமா பேசுறாங்க?
தம்பி
வந்திருக்கேன்.
இது கண்ணியமா பேசுறதா?
பட் வந்து
அப்புறம்
இது
ஒரு கடன் வாங்குற நீங்க வந்து
வேற எப்படி பேசுன?
கண்ணியமா பேசுறதா?
தப்பான போர்ட்ரேட் பண்ணி
ஏங்க ஏதோ வந்து ஒரு இது பார்த்தோம் பார்த்தா
நான் பேசிட்டு
வீடியோ கட் பண்ண சொல்லுங்க.
எல்லாத்துக்கிட்டையும் வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் வீடியோ கட் பண்ணுங்க.
வீடியோ கட் பண்ண
பிளாக் மெயிலா? உங்ககிட்ட காசு
கட் பண்ணிட்டாங்க, கட்
சொல்லுங்க.
கேட்டாங்களா?
இருங்க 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 இருங்க, ஒரே நிமிஷம்.
பண்ணிட்டாங்க, கட் பண்ணிட்டாங்க, கட் பண்ணிட்டாங்க, கட் பண்ணிட்டாங்க.
வீடியோ கட் பண்ண சொல்லுங்க. என்ன வீடியோ டெலிட் பண்ண சொல்லுங்க.
ஆ
இங்கேயும் நாங்க எடுத்து டெலிட் பண்றோம். உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு நான் வந்திருக்கேன். அப்படி இல்லாட்டி பிரச்சனை பண்ணுவோம்.
சார் சார் வீடியோ அவங்க பிரச்சனை இல்ல, அவங்க போட்டல போட்ட பிரச்சனையே கிடையாது.
பண்ணுங்கண்ணு,
சரி போடு, ரைஸ் பண்ணி விட்டுரு.
வெயிட் பண்ணுங்க, அவங்க பிரச்சனை போட்டதுல பிரச்சனை இல்ல.
பண்ண விடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க.
இல்ல ஓ, அப்ப நீங்க வர எல்லா கஸ்டமர்கிட்டயும் வந்து இந்த மாதிரி தப்பா வந்து ஒரு பேங்க் இருந்து வந்தாங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம், வீடியோ எடுத்து போடுறோம், ஓடிடுவாங்க, பணம் கேட்க மாட்டாங்க.
ஓடிடுவாங்களா? உங்களை ஓட சொல்றேனா?
அப்புறம் வந்து அவங்க என்ன கம்ப்ளைண்ட் பண்ண சார் நீங்க அந்த மாதிரி தான் பண்றீங்க.
ஓட சொல்றேனா?
கட்சிக்காரங்க வந்து எக்ஸ்ட்ரா நீங்க வந்து கட்சி பிரச்சனையை கண்ணியமா தான் நானும் பேசிட்டு இருக்கிறேங்க.
கண்ணியமா பேசினா லைஃப்.
நான் என் ஸ்டாஃப் நினைச்சு நான் பேசிட்டு இருக்கேங்க.
நானும் கண்ணியமா தான் பேசிட்டு இருக்கேன்.
சரி இருங்க.
ஒரு
உங்க ஸ்டாஃப் பேசினா
ஏனுங்க
ஸ்டாஃப் வந்து
சரியில்லை,
ஏனுங்க
ஒரு சால்வ் பண்றதுக்கு ஒரு
அப்ப நீங்க என்ன வேணா மறட்டு.
இருங்க.
மேனேஜர் வந்திருக்காருன்னா ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட கரெக்டா பேசணுங்க சார்.
சரி சரி, நான் உங்கள்கிட்ட பேசி, சரி சரி, நம்ம பேசிக்கிட்டு தானே இருக்கோம்.
இப்படி தப்பு தப்பா பேசி அவங்க வாழ்க்கைக்கு எடுக்க கூடாதுங்க, சரிங்களா? எதுக்கு வீடியோ எடுத்து இதே தான் ரெகுலரா பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறேங்க.
ஆமா, அதுக்கு தான் ஆமான்றானப்பா.
நீ எடுத்திருக்கீல்ல, நீ எடு, நம்ம அப்புறம் மாத்தி போட்டுக்கலாம்.
எடுப்பா, போடுதா நீ
சரி
தப்பான இதுல வந்து ஒரு கஸ்டமர் வந்து எடுத்து நம்ம ஒரு ஸ்டாஃப், ஒரு பேங்க் ஸ்டாஃப் வந்து தப்பா வந்து பண்றாங்கன்னு நம்ம போடுறோம், சரியா?
இவங்க வாயிலிருந்தே வந்துருச்சு மாத்தி போட்டுக்கலான்னு. இவங்க வாயிலிருந்தே வந்துருச்சு மாத்தி போட்டுக்கலான்னு.
மாத்தி போடுறோம் சொல்லிங்க, நாங்க வீடியோ எடுத்து போடுவோம்னு சொன்னாங்க, சரிங்களா?
அப்ப இவங்க என்னென்ன பேசுவாங்க கேக்குறேன்.
போடுங்கண்ணே, போடு போடுங்கண்ணே,
சரி சரி சரி, இப்போ நம்ம பிரச்சனை சால்வ் பண்ணணுமா இல்லையா?
வேண்டாம் வேண்டாம், அவங்க இப்ப எடுத்துட்டாங்கல்ல, இனி சால்வ் பண்றதுக்கு இல்லைங்க.
சட்டப்படி வாங்க.
நீங்க போடுறேன்னு நீங்க போடுவீங்க, இப்ப இப்படி அனுப்பி விட்டுட்டு நீங்க போடுவீங்கல்ல, நாங்களும் போட்டு நாங்க எங்க கேஸ் லீகலா ஃபைல் பண்ணி சொல்லி லீகலா வாங்கன்னு
தாராளமா பண்ணுங்க,
அதத்தான் நாங்க இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கிறோம்.
அது மாதிரி நாங்க பண்றோம். 5 லட்ச ரூபாய் கடன் வாங்கிட்டு ஒரு ஸ்டாஃப் வந்து கேட்க வந்தவங்கள தப்பான இதுல பண்ணி அவங்க வேலைக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து நீங்களா பேசுனதை வந்து பேசலன்னு சொல்லி மாத்தி நீங்க என்னென்ன பண்ணீங்களோ அதை நாங்களும் எடுத்திருக்கோம், சரிங்களா?
நீங்க இப்ப சொன்னீங்களோ ஒரு வார்த்தை லீகலா பாத்துக்கிறோன்னு, அதத்தான்
நான் பிரச்சனை சால்வ்
லீகலா நாங்க
அதைத்தான் பண்ணணும்.
நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
இப்ப லீகலா நாங்க வந்தோம். இந்த லீகல் உங்களுக்கு பத்தல, நீங்க இனி லீகலா வாங்கன்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
இவ்வளோ நேரம் அதை சொல்லிட்டு இருக்கோம். என்ன
ஆமா,
கஸ்டமர் டைம் கேட்டா கூட கொடுத்துருப்போம். பட் வந்து ஒரு கட்சிக்காரங்க இடையில வந்து ஒரு கட்சி ப்ராப்ளமா மாத்துறது,
அப்ப நீங்க த்ரெட்டன் பண்றீங்க ஏன்
கஸ்டமர் டைம் கேட்டு நீங்க குடுக்கலையே,
ஒரு கட்சி ப்ராப்ளமா மாத்துறது, ஒரு
தம்பி? அப்ப த்ரெட்டன் பண்ற
கஸ்டமர் டைம் கேட்டு குடுக்கல,
ஸ்டாஃப வந்து தரக்குறைவா பேசுறது, இது எல்லாமே
தம்பி, அப்ப த்ரெட்டன்
சரிங்களா?
நீங்களும் தான் பண்ணிருக்கீங்க.
பண்ற.
நீங்க ரெக்கார்ட் எடுங்க மேடம்.
ஸ்டாஃப வந்து தர தாராளமா எடுத்துக்கலாம்,
எல்லாருமே இப்ப நான் பேசுறது
எல்லாமே எடுத்துக்கோ.
தாராளமா எடுக்கலாம்.
எல்லாருமே உலகத்துல எல்லாருமே கேட்கட்டும்,
கேட்கட்டும்
பாக்கட்டும்
அவங்க பாக்கட்டும்.
கேட்கட்டும்.
பாக்கட்டும்.
கட்சிக்காரங்க வந்து ஏன் இடையில வர்றாங்க, அவங்க ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறாங்கிறது அவங்களுக்கு தெரியட்டும்.
ஏன் பண்றாங்க?
அவரே சொல்றாரு பேங்குக்கு நான் வரேன்னு
ஏன் வரட்டும்? ஏன் வராங்க சொல்லுங்க.
சார் நீங்க வந்து உள்ளே வரக்கூடாது சார்.
சொல்றாரு, நீ இப்பவே வான்னு சொன்னா
ஏன் வரல?
எங்க பேங்கை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு தேர்ட் பர்சன்.
ஏன் வரக்கூடாது சொல்லுங்க.
பேங்க் நீங்க ஒரு தேர்ட் பர்சன்.
ஏன் வரக்கூடாது? ஏன் வரக்கூடாது சொல்லுங்க.
நான் கஸ்டமர் கிட்ட தான் நாங்க கிளியரா பேசிட்டு இருக்கோம்.
ஏன் வரக்கூடாது சொல்லுங்க.
சரி சரி, இப்போதான் பேசி.
நீங்க எதுக்கு வரணும் சார்? நீங்க கார்டு நீங்க யூஸ் பண்றீங்களா? நீங்க கார்டு யூசரா?
ஏங்க கார்டு யூசர் இல்லைனாலும் எப்படி த்ரெட்டன் பண்ணி வாங்கணுமா?
சரி
உங்களுக்கு வாங்க சொன்னாங்களா?
நாங்க த்ரெட்டன் பண்ணி நாங்க வாங்கலையே.
வாங்க சொன்னாங்களா?
பட் நீங்க வந்து அன்வான்டா நீங்களே கால் பண்ணி ஒரு ஸ்டாஃப் வந்து தரக்குறைவா பேசிருக்கீங்க
இப்பவே பேங்க்குக்கு வரணும்னு சொன்னாங்க. பேங்க்குக்கு இப்பவே வரணும்னு சொன்னாங்க.
சரி சரி, ஓகே, இப்போ ரைட். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ முடிஞ்சிச்சா? இப்போ நம்ம பேங்க் வச்சு மோசமா இருங்க.
சார். எனக்கு வந்து இப்போ அவங்க தேவையில்லாம வீடியோ எடுத்துட்டு இருக்கிறீங்க.
சரி
வரவங்க நிறைய பேருக்கு வீடியோ எடுத்திருப்பீங்க. இப்போ நாங்க செக் பண்ணிட்டோம்.
இல்லைன்னா வெளியே ஆகிட்டு இருக்கேன், இதான் இருக்கேன்.
அதாகட்டும், அது எனக்கு பிரச்சனை கிடையாது.
ம் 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 தாராளமாக பண்ணுங்க.
எல்லா இடத்துலயும் நாங்களும் வீடியோ எடுத்திருக்கோம் சரிங்களா? இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, அதே மாதிரி லீகலா நாங்க வரோம் சரிங்களா? இப்போ நாங்க லீகலா வந்தது வந்து நீங்க ஒரு கட்சிக்காரங்களை கூப்பிட்டு சம்மந்தமே இல்லாம ஒரு போர்ட்ரேட் பண்ணி ஒரு பசங்களோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க சரிங்களா?
ரைட். ம்
அதே மாதிரி நாங்க லீகலா வரோம்.
சரி, அவங்க சரி, இப்போ அவங்க டிலேட் பண்ணிடுறாங்க.
விஜய் இல்ல இல்ல
இங்கே வாங்க,
க்ளோஸ் பண்ணி.
வேண்டாம் சார். நீங்க இப்ப நீங்க அதை போடுங்க, அதுக்கப்புறம் நாங்க எடுங்க.
அவங்க அது டிலேட் பண்ணியாச்சு வாங்க.
நீங்க ரெக்கார்டு எடுங்க. நீங்க எல்லாமே இப்ப கூட ரெக்கார்டு எடுங்க.
ம்
லீகலா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டீங்களா? லீகலா நாங்க பாத்துக்கிறோம். பேங்க் சைடுல இருந்து உங்களுக்கு லீகல் நோட்டீஸ் வரும் போதுங்களா?
அவ்வளோதான். ஓகே, இதுதான் எதிர்பார்ப்பு
நீங்க தானே எதிர்பார்க்கறீங்க தேர்ட் பர்சன் நீங்க வரக்கூடாது. ஆனா நீங்க வந்து எங்க பசங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்கிருக்கீங்க.
தம்பி. திருப்பி நான் சொல்கிறேன்
நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்கிருக்கீங்க சார். உங்க மேல நான் கேஸ் போடுவேன் சார்.
தம்பி, நான் போடுங்க, நல்லா போடுங்க.
போடுங்க போடுங்க போடுங்க.
விஜய்
இந்த பக்கம்.
எல்லாம் எடுத்துட்டீங்களா? ஒண்ணு கூட வீடியோ எடுத்துக்கோங்க. விஜய் ஐடி கார்டுங்க, ஐடி கார்டு.